இப்போ வந்து எலும்பு சூப்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு எலும்பு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி 2-3 தக்காளி எல்லாம் போட்டு ஒன்றா வேக வச்சு வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் மட்டும் போட்டு. இப்போ எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, இலை, சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு இந்த பட்டை, இலை, ஒரே ஒரு கிராம்பு எல்லாம் போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கணும். இதில் வந்து சோம்புத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டிருக்கோம். இதை இதோட போட்டுருணும். இப்போ இந்த தாளிச்சதில் தூக்கி ஊற்றணும். அதையும் ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. சூப்பு தண்ணி அந்த நல்லாயிருக்கும். இதில் காரம் எதுவும் போடல. உங்களுக்கு வேணால் பெப்பர் தூள், மிளகா போட்டுக்கலாம், பச்சை மிளகா. இப்போ உப்பு போட்டு கொதிக்க விட்டு இறக்க வேண்டியது. எலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. எலும்பு சூப்பு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா சிம்மில் வச்சுட்டு இறக்கும்போது மல்லி இலை பிச்சு போட்டு இறக்குனீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். எலும்பு சூப்பு ரெடி.